ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவை சமையலில் mutton chukka எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துகிட்டு தேவையான அளவை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மட்டன் ½ கேஜி வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லா மட்டனும் சேர்த்ததுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணுறக்கு ஒரு பேனில் 1 ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய், 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ அதை வந்து ஆற வச்சுட்டு ஒரு ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு 2 வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி உள்ளே சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு கருவேப்பிலை, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய மட்டன் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி கொதிக்க விடலாம். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலாவை வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ மறுபடியும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா க்ளோஸ் பண்ணி மூடி வச்சு ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்போ நமக்கு 1 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்குனா நம்மளோட mutton chukka வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.